WhatsApp வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
காலகட்டத்தில் நம்ம வந்து திராவிட இயக்கங்கள் ஒன்றுபடணும், இதுக்கு வாய்ப்பு கொடுத்துடக்கூடாதுன்னு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் நாங்கள் பல கருத்து வேறுபாடுகள் இங்கே ரெண்டு இயக்கத்துக்குள்ள மனக்கசப்புகள் இருந்த போதிலும் நான் அந்த காரணத்தை சொல்லி ஏழு வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் கூட்டணியில் சேர்ந்து நாங்கள் தொடர்ந்து கூட்டணியில் நீடிச்சிட்டு இருக்கோம். இன்றைக்கி புதிய இயக்க இயக்கங்கள் கூட்டணியில் சேர்ந்துருக்கிறாங்க. அதே நேரத்தில் எங்களுக்கு வந்து என்னென்னா, சென்ற முறை சென்ற நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஒரு லோக்சபா கொடுத்துருந்தாங்க. இன்றைக்கி அதே ஒரு லோக்சபா இல்லை. என்ன சிறப்புன்னு எங்களுக்கு இந்த இடம் தனிச்சின்னம், எங்களுக்கு மதிமுகங்கிற தனிச்சின்னத்தை நான் நிற்கிறோம். அதுதான் நீங்கள் எல்லாரும் பார்க்கணும். போன ஒரே லோக்சபா சீட்டு தான், அதுவுமே நாங்கள் சூரியனில் நின்னோம். இந்த தடவை எங்களுடைய தனிச்சின்னத்தில் நிற்கிறோம். அதனால் அதில் வேறுபாடு கிடையாது. கூடுதலாக ஒரு மேல் சபை ராஜ்யசபா கொடுத்துருந்தாங்க. ஆனால் எங்கள் தலைவருக்கு இனி ஒரு பதினைந்து மாதங்கள் இன்னைக்கு இன்னைக்கும் இனி பீரியட் இருக்குது. அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூனில் தான் அவரோட இது முடியுது. அதனால் அதை பற்றி இப்போ பேச வேண்டாம்னு சொல்லிட்டு தான் நாங்களும் நினச்சோம், அவங்களும் நினச்சாங்க. ஆனால் இது ஆனால் ஊடகங்கள் சின்ன இது வந்து கட்சி அதாவது ஒரு தவறான ஒரு இதை வந்து பரப்பிட்டு இருக்காங்க. ஏதோ எங்களுக்கு வந்து போன முறையோட குறைச்சிட்டாங்க, செஞ்சுட்டாங்க. எங்களுக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு லோக்சபா ராஜ்யசபா, இன்றைக்கும் ராஜ்யசபா பீரியட் முடிக்கணும் பதினஞ்சு மாதங்களுக்கு திமுக அவங்க கண்டிப்பாக வைகோ எனக்கு செய்வோம்னு சொல்லிட்டு தான் சொல்லியிருக்கிறாங்க. அதனால் இது அந்த எண்ணிக்கையை பற்றி கிடையாது. இன்றைக்கி இருக்கிற அரசியல் சூழ்நிலை நாங்கள் அந்த கூட்டணியில் நீடிக்கிறோம். கூட்டணி வலுவாக இருக்குது. எங்கள் தலைவர் வைகோ மேலே முதலமைச்சர் அவர்கள் நல்ல ஒரு ஒரு மரியாதை வச்சிருக்கிறார் நிறைய. அதாவது அதே நேரத்தில் அவர் அந்த கட்சி நல்லா இருக்கணும், தலைவர் வைகோ வந்து நல்லா இருக்கும்னு நினைக்கிறார். அதில் வந்து மாற்று கருத்து கிடையாது. இல்லை, விருதுநகர் பொறுத்த வரைக்கும் எங்கள் இயக்கத்தினர் விரும்புகிறாங்க, போட்டி போடணும்னு விரும்புகிறாங்க. அதே மாதிரி எல்லா இடங்கள்லையும் திருச்சியில் விரும்புகிறாங்க, அதே மாதிரி மயிலாடுதுறையில் விரும்புகிறாங்க, சென்னையில் எங்கே ஏதாவது ஒரு தொகுதி நிற்கணும்னு சொல்லி அங்கே சொல்கிறாங்க. அது இயக்க தோழர்களுடைய விருப்பம். ஆனால் வந்து எந்த தொகுதிங்கிறது எங்கள் எங்களுடைய தலைமை, இயக்க தலைமை, அதே மாதிரி கூட்டணி தலைமை அவங்க முடிவு பண்ணுவாங்க. அது முடிவு பண்ண தொகுதிக்கு அந்த ஏற்ற வேட்பாளர் யாருங்கிறது எங்களுடைய இயக்க தலைமை முடிவு பண்ணுவாங்க.
சார் திரு சார் திருச்சி வந்து மதிமுக ஒதுக்கப்பட்ட காங்கிரஸ் நாங்கள் வந்து தனிச்சையாக செயல்படுவோம்னு சொல்லி கூட்டணிக்கு உங்கள் கூட்டணி கட்சியில் உள்ளவங்க சொல்லியிருக்காங்களா? அதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன சார்?
அதாவது ஒவ்வொரு இயக்கத்திலையும் பொறுத்த வரைக்கும் மாற்று கருத்துக்கள் இருக்கலாம். ஒரு ஜனநாயக நாட்டில் ஜனநாயக இயக்கங்கள் செயல்படும் பொழுது எல்லா இயக்கத்திலும் திமுக, மதிமுக, ஏன் அதிமுக, காங்கிரஸ் எல்லா இயக்கத்திலும் மாற்று கருத்துக்கள் சில தோழர்கள் இருக்கும், நிர்வாகிகளுக்கு இருக்கும், சொல்லுவாங்க. ஆனால் காலப்போக்கில் அந்த தலைமைக்கு கட்டுப்பட்டு அவங்க செயல்படுவாங்க. நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், நான் மாற்று கருத்துக்கள் கிடையாது. அதாவது போதைப் பொருளுங்கிறது நீங்கள் கண்டிப்பாக முற்றிலும் தமிழ்நாட்டில் அகற்றணும். அதில் வந்து நாங்கள் நூற்றுக்கு நூறு அதில் இருக்கோம். கடுமையான தண்டனை, கடுமையான அதில் சம்மந்தப்பட்ட யாராக இருந்தாலும் சரி கடுமையான நடவடிக்கை எடுக்கணும், அரசாங்கம் எடுக்கணும், காவல்துறை எடுக்கணுங்கிறது மதிமுக இதில் நாங்கள் அதில் முடிவோடு இருக்கிறோம்.
சிவகாசி பண்ணுறதுக்கு உண்டான காரணம் என்ன? ஒருவேளை நீங்கள் வந்து விருதுநகர் தொகுதி எம்பி தான் பண்ணுறீங்க.
விருதுநகர் தொகுதியில் நீங்கள் நான் நிற்க நிற்க போகிறதும் கிடையாது அப்படின்னு நான் சொன்னேன். நான் இது அரசியலுக்கு அப்பாற்பட்டு நான் செய்கிறது. இது வந்து என்னென்னா, இது நான் யாருக்கும் மேடையில் சொன்ன மாதிரி தான். இது ஒரு இரு வருஷம் கழிச்சு இது ஒரு சோலைவனமாக மாறும்போது இது வைகோ மகன் வச்சார், மதிமுகக்காரங்க வச்சாங்க அப்படின்னு சொல்லி அந்த பேர் ப்ளஸ் என்னால் முடிஞ்சது பூமி தாய்க்கு என்னாலான இது வந்து செய்கிறேன். இது அரசியல் கிடையாது, இதுவும் கிடையாது. அண்ணாச்சிட்டு அதையும் சொன்னேன். ஆனால் ஆனால் இது வந்து என்ன மனசாட்சிக்கு ஒரு மன நிறைவுக்காண்டி அதை செய்கிறேன்னு சொல்லி சொன்னேன் நான்.
சார்.
அண்ணாமலை வந்து கொங்கு மண்டலத்தில் எழுதி வச்சுக்கோங்க, உறுதியாக வந்து பாஜக வெற்றி பெறுதுன்னு சொல்லியிருக்காரு.
அதாவது
திருப்பூர், கோவை உள்ளிட்ட பகுதிகளில்.
அதாவது அவர் பேர் அண்ணாமலை, தமிழில் அண்ணாமலைன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆங்கிலத்தில் போட்டே வச்சுக்கோங்க அண்ணா மல்லை லை, லைங்கிறது வந்து பொய். அவர் பெய் பேர்லேயே பொய்ன்னு ஒன்று இருக்குது. அவர் சொல்கிறதெல்லாம் நீங்கள் எல்லாம் புறந்து இல்லைங்க, தயவுசெய்து கண்டு அதுக்கு இது பண்ணிக்காது, சீரியஸ் எடுத்துக்காதீங்க.
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.